அப்படிப்பட்ட அந்த புத்தக வாசிப்பு எனக்கு என்ன தந்தது என்று பார்த்தோமேயானால், சென்னை எழுதுதல் தமிழ் மாணவர் விருது குழுவால் 2023ஆம் ஆண்டுக்கான மக்கள் எழுத்தாளர் மாணவர் விருது எனக்கு கிடைக்கப்பட்டிருந்தது. தமிழகத்திலிருந்து பல்வேறு பகுதிகளிலிருந்து கிட்டத்தட்ட 200க்கும் மாணவர்கள் பங்கு பெற்ற நேர்காணலில் தேர்வாகி இந்த விருது எனக்கு கிடைச்சது. இதை எதற்காக நான் உங்களிடம் சொல்கிறேன் என்றால், நிச்சயமாக எல்லோருக்குள்ளும் ஒரு ஆற்றல், தனித்திறமைகள் ஒளிந்திருக்கும். அதனை நீங்கள் கண்டறிந்து அதை நோக்கி நீங்கள் பயணித்தால் நிச்சயமாக நீங்கள் உங்களுடைய இலக்கையும் வெற்றியும் அடையலாம் என்று கூறி, தந்தையினுடைய அன்பை நாம் அவ்வளவு எளிதாக புரிந்து கொள்ள முடியாது. கிட்டத்தட்ட ஒரு உதாரணமாக சொல்ல போனால் என்னையே சொல்லலாம். என்னுடைய தந்தையினுடைய அன்பை நான் புரிந்து கொள்வதற்கு 24 ஆண்டுகள் ஆனது. ஏனென்றால் என்னுடைய தந்தை, அவருடைய தாய் இறந்தபோது கூட கண் கலங்காத என்னுடைய தந்தை உடல்நலக் குறைவால் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த போது கண் கலங்கினார். அந்த கண்ணீருக்கு பின்னால் காரணம் என்னவாக இருந்துவிட போகிறது? தன்னுடைய பிள்ளைகளுக்கு செலவழித்து விடுறோமே அப்படின்ற அந்த ஒரு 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 கவலையில கண் கலங்கினார். அதே போன்று ஒரு தாய் தந்தைகள் சேர்ந்து 10 குழந்தைகளை வளர்த்துறாங்க. ஆனால் 10 குழந்தைகளும் சேர்ந்து ஒரு தாய் தந்தையை வளர்ப்பது ரொம்ப கடினமான செயலாக இருக்கிறது. அப்படி அந்த முதுமை தாயும் தந்தையும் கடைசி காலங்களில் போராடி கொண்டிருக்கிற நிலையில மரண படுக்கையில தந்தை போராடுகிறார். அவருடைய மனையிலிருந்து ஒரு வரிகளை உங்களுடன் நான் பதிவு செய்ய ஆசைப்படுகிறேன். 4 தீவிற்கிடையில் நாதியின்றி தத்தளிக்கிறேன், மலத்தோடு மலமாக மரணப்படுக்கையில். பிள்ளைகளை பெற்றெடுத்து பேரின்பம் கண்டதனால் வாக்கரிசி போட்டு என்னை வழியனுப்ப நாதி இல்லையே. வழித்துணையாய் வந்தவளும் வயது முதிர்ந்து அல்லாடுறா, வழித்துணையாய் வந்தவளும் வயது முதிர்ந்து அல்லாடுறா, வாசல்ல பந்தக்காலு வராதான்னு திண்டாடுறா. ஏங்கி ஏங்கி பார்த்தாலும் ஏங்கி ஏங்கி பார்த்தாலும் எவனும் வரமாட்டான். எம என்ன தூக்கும் வர எவனும் தூங்க மாட்டான். சேர்த்து வச்ச சொத்தெதுவும் என்ன தூக்கி சுமக்காது, தூக்கி வளர்த்த மக்கெதுவும் உயிர் பிரியும் முன்னே நிற்காது. பட்டு போன பனைமரம் கூட பச்சை கிளிக்கு வீடாகும், இறந்து போகும் உடல் மண்ணுக்குத்தானே இரையாகும். வாய்ப்புக்கு நன்றி.